அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீசா இசை மதிவாணன் அவர்கள் வேட்பாளராக நிற்கிறார். அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் தந்து வெற்றி பெறச் செய்யும்படி பொதுமக்களை உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எதற்காக இதை கேட்கிறோம் என்றால், சென்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக எம்பி தனுஷ்குமார் அவர்கள் ஐந்து வருடங்களாக தொகுதிக்கு எந்த ஒரு நலத்திட்டங்களும் செய்யவில்லை. ஆகையால் இந்த வருடமும் திமுகவே இந்த தொகுதியில் எம்பி வேட்பாளர் நிப்பாட்டுகிறது. அவர்களுக்கு பொதுமக்களை நீங்கள் தயவு செய்து வாக்கு செலுத்த வேண்டாம். சென்ற தேர்தலில் செய்யாததை இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்று சென்றால் இதே அதே போலதான் இந்த வருடமும் செய்வார். ஆகையால் அவருக்கு உங்களது வாக்குகளை செலுத்தாதீர்கள். அதேபோல் அதிமுக ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக எம்எல்ஏ தான் உள்ளார். அவரும் இந்த தொகுதிக்கு இதுவரை எந்த நலத்திட்ட உதவிகளோ எந்த ஒரு செயல் திட்டங்களோ செய்யவில்லை. அவரை மூன்று வருடங்களாக காணவே இல்லை. இவரை ஐந்து வருடமாக காணவில்லை. இவர்களுக்கு நம் வாக்கு செலுத்தி என்ன சாதிக்கப் போகிறோம்? ஆகையால் மாற்று சிந்தனையாளர்களோ சரி, மக்களும் சரி, தயவு செய்து இந்த திமுக, அதிமுக, பிஜேபி இந்த கட்சிகளை விட்டு ஒழிந்துவிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி அமோக வெற்றி பெறச் செய்யும்படி மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எதுக்கென்றால் பொதுமக்களாகிய நீங்கள் எதுவுமே செய்யாத கட்சிகளுக்கு மறுபடியும் மறுபடியும் வாக்கு செலுத்தி அவர்களை வெற்றி பெற செய்தால் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார்கள். ஓட்டு போட்டு சிந்திக்கிறத ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி சிந்தித்து வாக்களியுங்கள். நாம் தமிழர், நாமே தமிழர், நாம் தமிழர் கட்சி தென்காசி தொகுதி ஒளிவாங்கி என்ற மைக் சின்னம் எட்டாவது பண்ணன் பட்டன் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்கள் ஓட்டு வெற்றியின் ஓட்டாக இருக்க வேண்டும். நாம் தமிழர், நாமே தமிழர்.